வணக்கம், நான் உங்கள் Thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் சில்க் சாரீக்கு ஒரு அருமையான மாடல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக எல்லோரும் தைக்கிற மாதிரி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்படி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. வீடியோ வந்து கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருந்தாலும் பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக உங்களுக்கு புரியும். இப்போ வந்து நான் சாரீலேருந்து ப்ளவுஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. சாரீ பார்த்திங்கன்னா நல்லா மயில் பச்சை கலரு. வீடியோவில் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது. ப்ளவுஸ் வந்து வாடாமல்லி கலரில் இருக்குது. இப்போ ப்ளவுஸும் லைனிங்கும் நான் வந்து முதுகு பக்கம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம வச்சு தைக்கிறதுக்காக சேரீலேருந்து ஒரு 7 இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி சேரீயில் கட் பண்ண வேண்டாம் அப்படின்னா ஒரு 1/4 மீட்டர் அளவுக்கு கிளாத்து வந்து அதுக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி வாங்கிக்கிடுங்க. இப்போ வந்து இந்த நெக்கோட அளவு இந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணணும். நெக்கோட அளவு வந்து 3 இன்ச்சு அகலம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா உயரம் 9.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். இது வந்து நல்ல ஒரு ரவுண்டு பானை கழுத்து மாதிரி வரும். மேலே வந்து போட் நெக் மாதிரி வரும். அதனால அளவுகள் வந்து நம்ம நார்மலாக வைக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமாக வச்சுருப்பேன். இப்போ கீழேயும் 3 இன்ச்சு அகலத்தை மார்க் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுக்கிட போகிறேன். இப்போ மேலேருந்து ஒரு 3.5 இன்ச்சுக்கு நான் வந்து கீழே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா இதில் வந்து நம்ம வந்து ரவுண்டு மேலே ஒரு ரவுண்டு வந்து வரைய போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் நெக் வரைவோம் இல்லையா, ரொம்ப அகலம் இல்லாமல் நார்மலாக ஒரு போட் நெக்குக்கு வரைகிற மாதிரி வரைஞ்சி விட்டுருக்கேன். இனிமேல் இதுக்கு கீழேயும் நம்ம வந்து ஒரு பானை மாதிரி வரைய போகிறோம். அப்போ இந்த இடத்துல ஒரு 1/2 இன்ச்சு அளவுக்கு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வரையணும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து தைக்கிறதுக்கு அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒட்டி தைக்கிற மாதிரி வரும். அதுக்காக நான் 1/2 இன்ச்சு இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன். தைக்கும்போது உங்களுக்கு புரியும். இப்போ வந்து நம்ம ரவுண்ட் ஷேப் எடுக்கிறதுக்காக இன்னுமே ஒரு கொஞ்சம் 1/4 இன்ச்சுக்கு நான் வந்து இறக்கி நல்ல ரவுண்டாக மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நார்மலான அளவு பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸுக்கு 2.25 இன்ச்சு அகலம் தான். ஆனால் நான் இந்த 3/4 இன்ச்சு அதிகமாக எடுத்து 3 இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். எதுக்காக அப்படின்னா இது வந்து ஒரு போட் நெக் டைப்லேயும் வரும். கீழே வந்து அந்த பானை மாதிரி வருது இல்லையா, இது ரொம்ப அகலமாக விரிஞ்சு வராது. இந்த மாதிரி எடுக்கும்போது தான் நம்மளுக்கு அந்த கழுத்தெல்லாம் செட் ஆகி வரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் டைட்டாக இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஷோல்டர் வந்து ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குதோ அதே மாதிரி நார்மலாக வச்சுட்டு ஆம்குள் ரவுண்டுமே வந்து ஒரு 5 இன்ச்சு தான் வச்சுருக்கேன். ஆம்குள் உயரம் வச்சு ரவுண்டு வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி அளவுக்கு இப்படி தான் வரும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 32 இன்ச்சு சைஸ் அந்த மாதிரி இருக்கும் அளவு. ப்ளவுஸோட மொத்த உயரம் பார்த்திங்கன்னா 14 இன்ச்சு. இப்போ நான் வந்து இதில் வரைஞ்சிருக்கேன் இல்லையா, அந்த வளைவுகளை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். நடுவில் இருக்க ரவுண்டு வந்து கட் பண்ணி எடுத்திருந்தேன் மார்க் பண்ணியிருந்த இடத்துல.
அதுக்கப்புறம் மேலே வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதையும் வந்து நான் கொஞ்சம் அரை இன்ச்சு கேப்பை விட்டுட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த லைனிங்கை வந்து வச்சிடலாம். வச்சுட்டு நான் வந்து எப்போவுமே வந்து நல்ல கிளாத்தில் வந்து கட் பண்ணுவேன். எனக்கு இதில் வந்து கட் பண்ணலை. கட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் தைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் அப்படியே வச்சுட்டேன். இப்போ ஒரு சைடில் இருந்து அப்படியே காலிஞ்சு தையல் போட்டு கொண்டுட்டு வரேன். இப்போ அந்த கார்னர் பகுதி வருது பார்த்திங்களா, இதில் வந்து நான் ரோப் வந்து உள்பக்கமாக வச்சிட போகிறேன். அப்போ தான் நம்மளுக்கு இந்த கழுத்து வந்து திருப்புறதுக்கு நல்லாயிருக்கும். கடைசியில் வந்து ரோப் வச்சு தைக்கும் போது அந்த இடங்கள் வந்து ஃபினிஷிங் இல்லாமல் ரோப்போட பிசரெல்லாம் வெளியில் தெரிய மாதிரி இருக்கும். அதனால் இப்போ இந்த மாதிரி தைக்கும் போதே கரெக்டான அந்த சென்டர், அந்த கார்னர் வருதுல்லையா, அந்த கார்னரில் சரியாக அந்த ரோப் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அழகாக தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். சுற்றி அப்படியே காலிஞ்சிக்கு நல்லா ரவுண்டாக தையல் போட்டு கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் இந்த பகுதி வந்து இந்த கார்னர் பகுதி இருக்குது பாருங்கள், இதில் வரும்போதும் ரோப்பை வந்து ரெண்டு கிளாத்துக்கும் நடுவில் வச்சு விட்ருவோம். ரொம்ப ஈஸியாக நமக்கு திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஊசி வச்சு கொஞ்சம் தள்ளி தள்ளி அந்த கார்னரெல்லாம் எடுத்து விட வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த ரோப்பு ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரோப்பு வந்து கொஞ்சம் கரெக்டான பாயிண்டில் வச்சுட்டோம் அப்படின்னாலே போதும். ஏன்னா அங்கே இங்கே தையல் வந்து ரோப்புக்கு மேலே வந்துடக்கூடாது. அந்த நுனியில் மட்டும் நல்லா பதிச்சு வர்ற மாதிரி ரெண்டு தையல் போட்டு வெளியில் எடுத்துடணும். இப்போ நெக்கை கரெக்டாக கட் பண்ணியாச்சு. இனி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ இதில் வந்து அந்த சென்டரில் அந்த கிளாத் ஒட்டி இருந்தது பாருங்கள், அதில் வந்து கேப் இருக்கும். நம்ம தைச்சிருக்கிறதுல ஒரு அரை இன்ச்சு கேப் வந்திருக்கும். அதில் அப்படியே கட் பண்ணி விட்டு சுற்றியும் நம்ம உள்ளே இருக்க நல்ல கிளாத்தை லைனிங்கோட அளவுக்கு கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். இப்போ அந்த கார்னர்லேயும் லைட்டாக கட் பண்ணி விடணும். அந்த வளைவுகள் வரக்கூடிய இடம் எல்லா இடத்துலையுமே அந்த நூலில் வந்து கட் ஆகிற அளவுக்கு எல்லா இடங்கள்லையும் சிசர் கட் வந்து கொடுத்து விட்டுட்டு இதை நம்ம வந்து கடைசியில் திருப்பி எடுத்தோன்னா அழகாக வந்துடும். ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கேன்வாஸ் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி மாடல் வந்து அழகாக தைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அப்படி திருப்பி எடுத்து காமிக்கிறேன். இந்த ரோப்பை பிடிச்சி இப்படி இழுத்தாலே போதும், அந்த கார்னர் வந்து அழகாக வந்துடும். இப்போ இந்த கிளாத்தை அப்படியே நல்லா திருப்பிட்டு நம்ம ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு விளிம்பில் ஒரு தையல் போடுவோம் பாருங்க, அப்படி ஒரு தையல் மட்டும் போட்டு விடுவோம். இப்போ அந்த ரோப் வச்சு தைச்சிருக்கோம் இல்லையா, அந்த கார்னர் பகுதி வரும்போது கொஞ்சம் நல்லா ஒரு டபுள் தையல் வந்து போட்டு விட்டுறலாம். ஏன்னா ஒருவேளை நம்ம டைட்டாக பிடிச்சி கட்டும்போது லேசாக தையல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லைனாலும் உருவி வந்துடக்கூடாது. ஒரு சில பேர் இந்த அளவு ப்ளவுஸ் எல்லாம் கொண்டுட்டு வரும்போது பார்த்துருக்கோம், கொஞ்சம் நீங்கி நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே அந்த இடத்துல நம்ம உள்பக்கமாக வச்சு தைச்சாலுமே இன்னும் ரெண்டு லாக் தையல் வந்து நல்லா போட்டு விட்டோம் அப்படின்னா அந்த இடங்களில் வந்து சீக்கிரமாக பிரிஞ்சு வராது. பாருங்கள், இப்போ அந்த ரவுண்டு வந்து நல்லா வந்திருக்கு பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். அதுக்கப்புறமா நம்ம அப்படியே திருப்பிட்டு உள் பக்கத்தில் லைனிங்கோட அளவுக்கு சுற்றியும் ஜாயிண்ட் தையல் வந்து போட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய இந்த கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். பின்பக்கம் நெக்கை வந்து முடிச்சிருக்கோம். இனி மாடல் வந்து வச்சு தைக்கணும். நம்ம அந்த சாரியோட பீஸ் கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் 3 இன்ச்சு அகலத்துக்கு சதுர பீஸாட்டு நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இந்த சதுர பீஸை அந்த ரெண்டு கார்னர் பிடிச்சி ஒரு மடிப்பு, அதுக்கப்புறமா இன்னொரு மடிப்பு. நம்ம நார்மல் நிறைய மாடலுக்கு இந்த மாதிரி மடிச்சிருக்கோம். அந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் மடித்ததுக்கப்புறமா சின்ன சின்னதாக சுருக்கு மாதிரி வச்சு நம்ம அப்படியே கைக்குள்ளே பிடிச்சிட்டு அந்த மிஷினில் வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பூ இதழ் மாதிரி வரும்.
இதை வந்து நம்ம நூலாலேயும் கட்டலாம். ஆனால் நூலால் கட்டும்போது இந்த இடங்கள் வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கும். அப்போ வச்சு தைக்கும்போது லேஸ் வந்து விலகி விலகி போகிற மாதிரி இருக்கும். அதனால் பொறுமையாக இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துடுவோம். நான் ஒரு 2-3 மட்டும் தைக்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா மொத்தமாக காமிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா இதுக்கே எக்ஸ்ட்ரா அரை மணி நேரம் ஆகிரும். ஏன்னா இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நார்மலாக சிம்பிளாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் டைம் வந்து அதிகமாகும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 25 பீஸ் வந்து ஒரு நெக்குக்கு தேவைப்படும். அது எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி இந்த மாதிரி மடித்து மடித்து தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த பிசுரெல்லாம் கட் பண்ணி அப்படி இப்படின்னு பார்க்கும்போது டைம் நிறைய ஆகிரும். ஒவ்வொருத்தரோட நெக்கோட அளவு பொறுத்து இந்த பீஸ் வந்து எண்ணிக்கை அதிகமாகும். அதனால நம்ம வந்து எப்போவுமே குறைஞ்சது கழுத்துக்கு மட்டும் மாடல் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 1/4 மீட்டர் அளவுக்கு கிளாத்தாவது வேணும். அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த மாதிரி மாடலெல்லாம் தைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ நான் அந்த பீஸ் எல்லாமே தையல் போட்டிருக்க இடத்த விட்டு அந்த பிசுறு வெளியில் இருக்கிறதெல்லாம் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாமே ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால தான் நம்ம எப்போவுமே வந்து சின்ன சின்ன சதுர பீஸ்லாம் கட் பண்ணும்போது ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி அளந்து கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ எல்லா பீஸும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எங்கேருந்து வச்சு தைக்கிறேன்னு பாருங்கள். லெஃப்ட் பக்கம் இருக்குல்லையா, அதில் இருந்து அந்த கார்னர் இருக்குது பாருங்கள், அதை விட்டு ஒரு இன்ச்சுக்கு கீழே வச்சு தைக்கிற மாதிரி தைக்கேன். நம்ம ப்ளூ கலர் கிளாத் வச்சு தைக்கிறோம் இல்லையா, அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இடம் இருக்கிற மாதிரி பார்த்தோன்னா இதுக்கு மேலே லேஸ் வச்சு தைக்க போகிறோம். லேஸ் வச்சு தைக்கும்போது இந்த கிளாத்தை வந்து தையல் போட்டுட்டு வர்ற மாதிரி இருக்கக்கூடாது, ஒட்டி வர மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் அந்த லேஸ் வர்றதுக்கான இடம் வந்து அந்த மேலே கார்னரில் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா நான் வச்சுருக்க இட அளவு இருக்குது பாருங்கள், அந்த இடத்துலேருந்து ஆரம்பித்தா போதும். நம்மளுக்கு வந்து அந்த நெக்கை ரொம்ப ஒட்டுன மாதிரி வைக்க வேண்டாம். ஒரு பாயிண்ட் அளவுக்கு வெளியில் வச்சுட்டு நம்ம இதை வந்து தையல் போடணும். எதனால் அப்படின்னா நெக் வந்து ஏற்கனவே முடிச்சிட்டோம். இது ரொம்ப நெக்கை ஒட்டி வச்சோம் அப்படின்னா பிசுறெல்லாம் வெளியில் கொஞ்சம் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ நம்ம வந்து கொஞ்சம் வெளிப்பக்கமாக தள்ளி வச்சு தைச்சோம் அப்படின்னா லேஸும் இதுக்கு மேலே வச்சு கவர் ஆகி வரும்போது பிசுறு எங்கேயுமே தெரியாது, அழகாக வந்துடும். தையல் போடுற இடங்கள் மட்டும் ஒரே லெவலில் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபுல்லாக இங்கேருந்து ஆரம்பித்து இந்த பக்கம் வரைக்கும் முடித்து எடுத்துட்டேன். அடுத்தது நம்ம வந்து முன்பக்கம் நான் ஏற்கனவே தச்சு எல்லாமே முடித்து வச்சுருக்கேன். அதையும் ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது லெஃப்ட் பக்கத்துலேருந்து லேஸ் வச்சு தைச்சிடலாம். காப்பர் கலர் லேஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு அரை இன்ச்சுக்கும் கொஞ்சம் சின்ன லேஸு எடுத்து ஒரு பக்கம் அப்படியே நம்ம வந்து வளைச்சி கொண்டுட்டு வரலாம். இந்த லேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வளையும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு லேஸ் வந்து நம்ம தைக்கிறதுக்கு எடுக்கிறது. இப்போ அந்த கார்னர் வரைக்கும் அப்படியே நீட்டி விட்டு தையல் போட்டுட்டு அதில் வந்து இந்த லேஸை பொறுமையாக இப்படியே நம்ம ஒரு ஊசி வச்சுட்டு லைட்டாக மடித்து உள்ளே விட்டு அப்படியே திருப்பி கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த கார்னர் வந்து நீட்டாக வரும். அப்படி இல்லை அந்த இடத்துல சும்மா சரி பண்ணாமல் நார்மலாக மடிக்கிற மாதிரி மடிச்சுலாம் வச்சிங்கன்னா அந்த சேஃபே வந்து கட் ஆகிரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த நெக்கை ஒட்டி நெக்கோட விளிம்புலையே அந்த லேஸை அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். இப்போ அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாக இன்னொரு தையல் போடும்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிசுறு எல்லாமே சுத்தமாக கவர் ஆகிரும். அதனால் ரொம்ப கொஞ்சம் எங்கேயாவது பிசுறு நூல் வெளியில் நிற்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி லேஸ் எல்லாமே வச்சு தச்சு தச்சு கொண்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்படி இந்த கார்னர் வந்ததுமே அதே மாதிரி தான் அந்த லேஸை வந்து நான் கொஞ்சம் ஊசியை வச்சு பிடிச்சிட்டு பொறுமையாக மடித்து விட்டுட்டு அழகாக கார்னர் தெரிகிற மாதிரி தையல் போட்டு கொண்டுட்டு வரேன். முன் பக்கம் வரைக்குமே அப்படியே கொண்டுட்டு வந்து கட் பண்ணி மடித்து ஒரு தையல் போட்டு வெளியில் எடுத்துடலாம். மறுபடியும் இந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாக இன்னொரு தையல் போட்டு விட்டுரும். அதே மாதிரி தான் அந்த கார்னர் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தி அதுக்கப்புறமா திருப்பி இந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரியே கொண்டுட்டு வரணும். கொஞ்சம் இந்த லேஸ் வந்து சுருண்டுறக்கூடாது, கொஞ்சம் சரி பண்ணி சரி பண்ணி விட்டு அழகாக வளைவுக்கு ஏற்ற மாதிரி கொண்டுட்டு வாங்க. இவ்வளோ தான் மாடல் வந்து நம்ம இப்போ தச்சு முடித்தாச்சு. அடுத்தது வந்து இந்த கை எல்லாமே ஜாயின் பண்ணிவிட்டு ரோப்பில் வந்து ஒரு பூ மாதிரி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த இதழ்கள் மாதிரி வச்சுருக்க இடத்துலலாம் ஒவ்வொரு பீடு வச்சு தைச்சிருக்கேன். அந்த பீடு பார்த்திங்கன்னா 6 mm பீடு தான், பெரிய சைஸ் தான். ஏன்னா இந்த பூ டிசைனுமே பார்த்திங்கன்னா பெரிய சைஸாக இருக்குல்ல, அதனால் இது கொஞ்சம் பெருசு வச்சு தைச்சா தான் நல்லாயிருக்கும். ஒன்று ஒன்று வச்சு வந்து தையல் போட்டிருக்கேன். ஒன்று ஆரம்பிக்கும் போதும் முடிச்சு போட்டு ஆரம்பித்து முடிக்கும் போதும் முடிச்சு போட்டு தான் நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக தைச்சிட்டு வரேன். சேர்த்தே தைச்சோம் அப்படின்னா சில டைமில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இடம் அதிகமாக கேப் இருக்கும்போது நூல் வந்து கட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி சைஸுக்கு எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணி தான் நம்ம தைக்க வேண்டியது இருக்குது. ப்ளவுஸோட கை பார்த்திங்கன்னா பப் ஸ்லீவ் தான் தைச்சிருக்கேன். நார்மல் நம்ம இப்போ நார்மல் ஹேண்ட் வந்து தைப்போம்ல, ஒரு 5 இன்ச்சு 5.5 இன்ச்சு அளவுக்கு அந்த மாதிரி தைச்சிட்டு பப் ஸ்லீவ் வந்து தைச்சிருக்கேன். அதோட பார்டர் வந்து கொஞ்சமாக அதில் வந்து விளிம்பில் கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலே காப்பர் லேஸ் வந்து கொடுத்துருக்கேன். உடுத்துனதுக்கப்புறம் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி தைச்சிட்டிங்க அப்படின்னா அதோட லைஃப் நல்லா வரும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு திருப்பி காமிச்சேன். எல்லாமே தைக்கிறத காமிச்சா ரொம்ப லேட் ஆகும் இல்லையா, அதனால் ஒரு 2-3 மட்டும் இந்த பீடு வச்சு தைக்கிறத நான் காமிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட டைம் பார்த்திங்கன்னா இந்த மாடலுக்கே எக்ஸ்ட்ராவே ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட வரும். கையில் நம்ம தைச்சிருக்கதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த பீஸ் வந்து கட் பண்ணி அதை ஜாயின் பண்ணி எடுத்தது, அந்த பீடு வந்து தைக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் டைம் அதிகம் தான். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல கூட ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கான ரேட்டு வந்து கண்டிப்பாக வாங்கணும். அதுக்கப்புறமா நம்ம இதில் வைக்கக்கூடிய அந்த பீடோட ரேட்டு, லேஸோட ரேட்டு, லைனிங், இந்த மாதிரி எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்து ஒரு 600 ரூபாய்க்கு மேலே இந்த ப்ளவுஸுக்கு நம்ம வாங்கணும். பார்க்குறதுக்கு சிம்பிளாக நீட்டாக இருந்தாலும் வேலைகள் வந்து கொஞ்சம் அதிகம் தான். நான் அங்கங்கே கட் பண்ணி காமிச்சிருக்கனால உங்களுக்கு சின்ன வீடியோவாக தெரிஞ்சிருக்கும். இப்போது இந்த ப்ளவுஸ் மொத்தமாக தச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எப்போவுமே என்கிட்ட நீங்கள் ரேட்டு கேட்குறீங்க இல்லையா, இந்த ப்ளவுஸுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்க நீங்கள் வந்து இதுக்கு ரேட்டு வந்து போட்டு விடுங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகும். ஒவ்வொரு ஏரியாலேயும் ஒவ்வொரு மாதிரி ரேட் இருக்கும் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். யாராவது புதுசாக தைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.